அடுத்த ராசியாக நம்ம பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசியில் யார் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ நீங்கள் செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இந்த சிம்ம ராசிக்காரங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவானாக வராரு. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையன்றும் காலையில் ஆறு டு ஏழு எந்திரிச்சு சூரிய பகவானுக்கு கோதுமை மேலே மண்ணகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு பித்தளை தட்டின் மேல் கோதுமை முழு கோதுமை பரப்பி அதற்கு மேலே மண் அகல் விளக்கு வைத்து தீபமேற்றி வழிபாடுங்கிறத துவங்குங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே உண்டான தீர்வு இந்த கோதுமை தீபம் கொடுக்கும். இது வந்து ஒரு வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம். அடுத்து என்ன தானம் அப்படின்னு பார்த்தோம்னா, கோதுமையினால் செய்யப்பட்ட உணவுகள் தானமாக கொடுக்கலாம். அல்லது அரசாங்க உத்தியோகத்துக்கு போய் கொண்டிருக்கிற, அதாவது ஹைஃபை, இப்போ வந்து ஒரு மேனேஜர் லெவலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடையாது, ஒரு சின்ன ஒரு கிளரிக்கல் லெவல் அல்லது ஒரு செக்யூரிட்டி லெவலில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு வேலையில் இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்களுக்கு உங்களால் முடிந்த உணவு தானத்தை வந்து கொடுத்து பாருங்க. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சிம்மராசிக்காரங்க எப்போவுமே வந்து அதிகமாக கவர்மெண்ட் ஓரியன்டில் வேலைக்கு போகணும் அப்படின்னு எண்ணிட்டு இருக்கிறவங்க நீங்கள் தான். ஸோ அதனால் கவர்மெண்ட் ஓரியன்ட் பரீட்சை வந்து நீங்கள் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட் சார்ந்து எந்த ஒரு வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சரி, அரசியலில் என்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்களும் சரி, தாராளமாக வந்து இந்த தானத்தை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அடிக்கடி வந்து கோதுமை உணவு நீங்கள் உட்கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோதுமை உணவு உட்கொண்டீங்கன்னா சூரிய பகவானுடைய ஆசி அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னும் ஒரு அம்சமும் இருக்குது. என்ன அப்படின்னா, கருப்பு நிறத்துக்கும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கும் ஆகாது. ஸோ அதனால் கருப்பு நிற எள்ளு வந்து உணவு தானத்தின் போது பயன்படுத்தாமல் இருக்கிறது மிகவும் நல்லது. ஸோ உணவு தானம், கோதுமை தானம் ரொம்பவே சிறப்பு. கோதுமை தானம் வந்து அவ்வளோ பேர் கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் பசுமாட்டிற்கு கோதுமையினால் செஞ்ச ஏதாவது ஒரு உணவை வந்து நம்ம வந்து கொடுக்கும் பொழுது அது அதன் வழியாக அதுவுமே நமக்கு உணவு தானம் கணக்கில் வருது. ஸோ அதன் வழியாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்துக்குமே வந்து ஒரு விடுதலை அப்படிங்கிறது உறுதியாக வந்து கொடுத்துவிடும்.